குரு பிரம்மா குரு விஷ்ணு குருதேவ மகேஸ்வரா குரு சாட்சாத் பரபிரம்மம் தஸ்மை ஸ்ரீ குருவே நமஹ. Kadavul Arul TV நேயர்களுக்கு இனிய வணக்கங்கள். நாம் ஐப்பசி மாத பலனை காண்போம். வணக்கம் நண்பர்களே. ஐப்பசி மாதம் அப்படின்னாலே அடைமழை மாதம் அப்படின்னு சொல்லுவோம். இந்த ஐப்பசி மாதத்திலே துலா மாதம் என்ற ஒரு குறிப்பு உண்டு. துலா ராசிக்குள்ளர சூரிய பகவான் உள்ளே வருவார். முக்கியமாக காவிரியிலே நீராடுவது ரொம்ப முக்கியமான பலன்களை தரும் அப்படிங்கிறனால துலா முழுக்கு அப்படின்னு சொல்லுவாங்க. கடமுழுக்கு அப்படிங்கிற கடைசி நாளில் கடைமுழு வரைக்கும் நடக்கும். இந்த துலா மாதத்தில் மாயவரம் என்ற தஞ்சாவூர் பக்கத்தில் இருக்கக்கூடிய இந்த இடத்துல காவிரியிலே நீராடுவது நிறைய புண்ணியத்தை தரும் அப்படிங்கிறதும் முக்கியமான விஷயம். மழைக்காலம் அப்படிங்கிறதுனால வருஷ ருதௌ அப்படின்னு சொல்லுவோம். மழைக்காலங்கள் உண்டாகக்கூடிய விஷயங்களில் நமக்கு சூரியன் மறைந்து விடுவார். மறைந்து விடுவார்னா மேக மூட்டங்களினாலே மறைந்து விடுவார், நீச்சம் அப்படிங்கிற இடத்துல போயிடுவார். சூரியனுடைய வெப்பம் தெரியாது, அதனால் குளிர்ச்சி ஜாஸ்தி இருக்கக்கூடிய சூழ்நிலை வர ஆரம்பிக்கும். இப்படிப்பட்ட இந்த துலாம் மாதத்திலே, ஐப்பசி மாதத்திலே பலன்கள் அப்படின்னு எங்கே பார்த்தோம்னா, இப்போ தான் ரியல் எஸ்டேட் அப்படிங்கிற விஷயங்கள்லாம் கடகடன்னு ஏற ஆரம்பிக்கும். ரியல் எஸ்டேட் துறையில் ஒரு நல்ல மாற்றங்களை கொடுக்கக்கூடிய மாற்றமாக இருக்கும். சமீப காலமாக நம்ம பார்த்துட்டு இருக்கிறதுல தங்கம், வெள்ளி என்ற ஆபரணங்கள்லாம் விலை உயர்ந்து கொண்டு போகிறது இல்லையா? இது இந்த ஐப்பசி மாதத்திலும் விலை உயரும் மிடில் வரைக்கும், அதுக்கப்புறமா இறங்க ஆரம்பிக்கும். காய்கறி விலையெல்லாம் கொஞ்சம் குறையும். சார், மழை நேரத்தில் எப்படி சார் காய்கறி விலையெல்லாம் குறையும்னா, அபிவிருத்தமான விளைச்சல் வந்துடுதுன்ற ஒரு காரணத்தினால விளைச்சலை கிரிவாடுத்து கொஞ்சம் குறையும். மாத கடைசியில் கொஞ்சம் விலையாக வந்து ஏற்ற இறக்கங்கள் மாற்றம் உண்டு. தங்கத்தின் விலை கொஞ்சம் குறைவதற்கான வாய்ப்புகளும் உண்டு அப்படிங்கிறது தெரிகிறது. இந்த மாதத்திலே முக்கியமாக சில நிகழ்வுகள் அப்படின்னு பார்த்தோம்னா, 18ஆம் தேதி அக்டோபர் மாதம் ஐப்பசி மாதம் பிறக்கும்போதே சனி பிரதோஷம் அப்படிங்கிற விஷயம் நடக்கும். 20ஆம் தேதி தீபாவளி. அதுக்கு முன்னாடி 19ஆம் தேதி தனத்ரியோதசி அப்படிங்கிற நாள் ரொம்ப முக்கியமான நாள். அன்றைக்கு தங்கம் வாங்குவது இரட்டிப்பு பலனை தரும்னு இருக்குது. அதுபோல் 21ஆம் தேதி சர்வ அமாவாசை திதி தர்ப்பணங்கள் செய்வதனாலே வரக்கூடிய பலன்களை பெறலாம்.
சூரனை வதம் செய்த நிகழ்வானது 27 அக்டோபர் அன்று நடக்கக்கூடியது சூரசம்ஹாரம். முருகனை மனதால் நினைந்து நாம் செய்யக்கூடிய காரியங்கள் வெற்றியை கொடுக்கும். தென்காசியில் இருக்கக்கூடிய ஆயக்குடி அப்படிங்கிற ஊரில் பார்த்தீங்கன்னா வெற்றினக்கொடிக்கால்காரர்கள் அப்படின்னு சொல்லுவாங்க. அவர்கள் வெற்று இலையே வந்து வேல் மாதிரி இருக்குவதனாலே அவர்கள் எல்லாரும் முருகனையே தான் முழுவதாக நம்பியிருப்பார்கள். இந்த சூரசம்ஹாரத்திலே அவர்கள் செய்யக்கூடிய எடுக்கக்கூடிய சப்பரங்களும் அந்த தேரோ கண்கொள்ளா காட்சியாக அமையும். 4ஆம் தேதி நவம்பர் அன்று பௌர்ணமி. அன்றைக்கு பௌம அஸ்வினி அப்படிங்கிற விஷயம் வரும். சந்திரனின் ஜெயந்தி அப்படிங்கிறது சந்திரனுடைய பிறந்த நாள். இந்த பௌம அஸ்வினி அப்படிங்கிறதுனால கடனை அடைக்கலாம், கடனெல்லாம் தீர்ந்து போயிடும். மலை போல் இருக்கக்கூடிய கடன் அடைவதற்கு ஒரு நல்ல உபாயமான நாள் அது. 5ஆம் தேதி பௌர்ணமியோட கண்டினியூஷன் இருக்கும். அன்றைக்கு அன்னாபிஷேகம்னு சொல்லி நம்ம படைக்கக்கூடிய இறைவனுக்கு சாதத்தினாலே காய்கறியினாலே அலங்காரங்கள் செய்து அழகு பார்ப்போம் அப்படிங்கிறதும், 12ஆம் தேதி நவம்பர் அன்றைக்கு கால பைரவ அஷ்டமி என்கிற ஒரு நல்ல நாளும் உண்டு. 16ஆம் தேதி நவம்பர் அன்று கடைமுகம் என்கிற கடைசி துலாஸ்தானத்தை பண்ணுறவங்க மறுநாள் முடன் முழுக்குன்னு இருக்கும். அப்படிப்பட்ட ஒரு நல்ல நாளிலே இந்த ஐப்பசி மாதம் தொடக்கம் முதல் இறுதி வரை நிறைய நல்ல நல்ல விஷயங்களும், அதில் தீபாவளி பண்டிகை 20ஆம் தேதி இருக்குது. சந்தோஷமான தீபாவளி நல்வாழ்த்துக்களுடன் உங்களை ஒரு ஒரு ராசிக்கும் எப்படி பலன் இருக்கிறது என்று காண அழைக்கிறேன். வாருங்கள். வணக்கம் தனுசு ராசி அன்பர்களே. உங்கள் ராசியின் லாபஸ்தானம் என்கிற துலா ராசிக்குள்ளார சூரியன் உள்ளே நுழையப் போகிறார். தொழில் ஸ்தானமான கன்னி ராசியிலிருந்து. லாபம் அப்படின்னாலே லாபம் சந்தோஷத்தை கொடுக்கும் இல்லைங்களா? அதனால் தொழிலிலே லாபங்களும் வியாபாரத்திலே நல்ல ஒரு லாபத்தை நோக்கிய எண்ணங்களும் வரும். இந்த மாதம் உங்களுக்கு சுபிட்சத்தை கொடுக்கக்கூடிய மாதமாக அமையப்போகிறது. குரு பகவான் அஷ்டமத்திலே வந்து உட்கார்ந்து கொண்டிருந்தாலும் உங்கள் ராசியின் 12ஆம் இடமான விருச்சிக ராசியை பார்ப்பதும், உங்கள் ராசியின் 2ஆம் இடமான மகர ராசியை பார்ப்பதும், உங்கள் ராசியின் 4ஆம் இடமான மீன ராசியை பார்ப்பதும், கேந்திரஸ்தானத்தின் பார்வை உங்களுக்கு லாபத்தை பெற்றுத் தருவதாக அமைகிறது. முக்கியமாக ரியல் எஸ்டேட் துறைகளில் இருப்பவர்களுக்கு சில முன்னேற்றமான ப்ராஜெக்ட்ஸ் கிடைப்பதற்கு வாய்ப்புகளும் புதிய கான்ட்ராக்ட் சைன் ஆவதற்கான வாய்ப்புகளும் இருப்பதனால கொஞ்சம் சந்தோஷத்தின் வெளிப்பாடை நீங்கள் உணர முடியும்.
சுக்கிரன் அமரக்கூடியதானது கன்னிராசியிலே அமர்ந்து தொழிலிலே இருப்பதனாலே தொழிலிலே சில கலகங்கள், எதிர்பாலினர் அப்படின்னு சொல்லக்கூடிய விஷயங்களிலே கலகங்கள் வருவதற்கும் தொழிலிலே சில சிக்கல்கள் வருவதற்கும் வாய்ப்புகள் இருப்பதனாலே கொஞ்சம் தெளிந்து மனதிலே சில விஷயங்களெல்லாம் யோசித்து செயல்பாடுகள் பண்ணினீங்கன்னா சக்ஸஸ் உண்டு. அப்படியே கேரி பண்ணிகிட்டே போனீங்க, அடுத்தவன் சொல்லிட்டான் அடுத்தவன் சொல்லிட்டான் கேரி பண்ணிட்டே போனீங்கன்னா you will be end up in trouble அப்படிங்கிறது புரிஞ்சுக்கிடுது. அப்போ ஒருத்தன் சொல்லிட்டான்னா அது என்ன நுவான்சஸ் சொல்லுவான், அதனுடைய ப்ரோஸ் அண்ட் கான்ஸ் அப்படின்னு சொல்லக்கூடியதை செக் பண்ணுங்கள். இவன் எதுக்கு தான் சொல்லியிருக்கிறான், இதனுடைய லாபம் எது, இதனுடைய நஷ்டம் எதுன்னு ஒரு சின்ன கால்குலேஷன் போடுங்க. அதுக்கப்புறம் ஃபீஸிபிலிட்டி ஸ்டடின்னு பேர், அது பேர். அதுக்கப்புறம் நீங்கள் எக்ஸிக்யூட் பண்ணுங்கள். அப்படி பண்ணிங்கன்னா சரி. அப்படி இல்லைன்னா என்ன ஆகும், சிக்கலில் மாட்டிப்போம். அதனால் கொஞ்சம் தன்னம்பிக்கையை வைத்து கொள்வது நல்லது. அந்த ஓவர் கான்ஃபிடென்ஸ் வேண்டாம் அப்படின்வாங்க. அந்த மாதிரி ஓவர் கான்ஃபிடென்ஸ் இல்லாமல் பார்த்துக்கிறதும் நல்லது. வீட்டிலே கலகலப்பான சூழ்நிலை உண்டாகும். பிள்ளைகள் மூலியமாக நல்ல ஒரு நிகழ்வு உண்டாகும். நண்பர்கள் மூலியமாக ஒரு எழுச்சி உண்டாகும். இதெல்லாம் இந்த மாதத்தில் நடக்கக்கூடிய விஷயங்கள். சகோதரர்கள்கிட்ட ஒரு நல்ல இணக்கம் வருவதனாலே ஒரு நல்ல ஒரு மூமெண்ட்ஸ் கொடுக்கக்கூடிய சூழ்நிலையும் தந்தையின் ஆசிகள் இருக்கக்கூடிய சூழ்நிலையும் இந்த மாதத்தில் இருக்கிறது. இந்த மாதத்திலே எதிர்காலம் குறித்து அதிகமாக கவலைப்படாமல் இருப்பது நல்லது. நடக்கிறது நாராயணன் செயல் அப்படின்னு சொல்லிட்டு தைரியமாக போங்க. ஏன்னா உங்களுக்கு ராசியின் 11ல் உட்காரக்கூடியவர் அப்படிங்கிறது இந்த சூரியன் அமர்வதனாலே கலைகள் என்கிற மீடியா ஆர்ட்ஸ்ன்னு சொல்லுவோம், அப்படி விஷயத்துல எல்லாம் லாபங்கள் பெருகும். வாகனம் புதிதாக வாங்குவதற்கான வாய்ப்புகள் வரும். பிரபலங்களாவதற்கான வாய்ப்புகள் எல்லாம் இந்த மாதம் எடுத்து தரும். உங்களுக்கு இப்படிலாம் பண்ணு, ஒன்று நாள் மேலே கூட்டிகிட்டு போகிறேன் அப்படின்னு சொல்லுவோம். வெளி உறவு நாள் வரக்கூடிய வெளியூர் வரவுகள் உண்டாகும். பொருள் வரவு ஜென்ரலாக நல்லா இருக்கும். எந்த விதத்திலும் குழப்பங்கள் அதிகமாக இருக்காது. பிள்ளைகள் வழியிலே அவங்க கேட்டது கேட்டபடி சொல்வதனால சந்தோஷம் ஜாஸ்தியாகும். சில வீட்டில் பிரச்சனைக்கு தெளிவான முடிவு கிடைத்துவிடும். அதுவே ரொம்ப சந்தோஷமான விஷயமாக இந்த மாதத்தில் அமையும்.
தனுசு ராசி அன்பர்களுக்கு நேயர்களுக்கும் தீபாவளி நல்வாழ்த்துக்கள். இந்த மாதத்திலே தீபாவளியும் இருப்பதனாலே தீபங்களை ஆவலி என்ற வரிசையில் வைத்து வணங்கும் போது வாழ்க்கையின் பிரகாசங்கள் ஜாஸ்தியாகும். அதுக்கு கடன் குறையணும் இல்லைங்களா? அந்த கடன் குறைவதற்காக 4 நவம்பர் 2025 அன்று பௌம அஸ்வினி என்ற நாளிலே கடனை ஒரு பகுதியாவது கொடுக்கும்போது கடன் படிப்படியாக குறைந்துவிடும். அதுபோல் 12ஆம் தேதி நவம்பர் அன்னைக்கு கால பைரவ அஷ்டமி இருப்பதனாலே அந்த நாள் பைரவரை வணங்குவதனாலும் உங்கள் வாழ்க்கையிலே நல்ல சிறப்புகளை பெற்றுக்கொள்ளலாம் என்ற நல்ல செய்தி உங்களுக்கு வந்தடையட்டும். நல்லது நடக்கும், நல்லதே நடக்கும். வாழ்க வளத்துடன்.
கடவுள் அருள் டிவியை பார்த்தமைக்க நன்றிகள். மேலும் இது போன்ற தகவல்களை தெரிந்து கொள்ள கடவுள் அருள் டிவியை சப்ஸ்கிரைப் செய்யுங்கள். மறக்காமல் பெல் ஐக்கானை கிளிக் செய்யுங்கள்.